பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லைப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையை பிரதமர் மோடி வெளியிட்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜாஃபர், பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட விழாவில் யார் யார் கலந்து கொண்டனர், தேர்தல் அறிக்கையின் சிறப்பம்சங்கள் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் அறிக்கையானது இன்று வெளியிடப்பட்டது. அதாவது சங்கல்ப் பத்ரா என்ற பெயரில் மோடியின் கேரண்டி என்பதை மையம் பொருளாக வைத்து இந்த தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று அம்பேத்கர் பிறந்த நாளன்று இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை வெளியீட்டு நிகழ்வில் இந்த தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவர் ராஜ்நாத் சிங், அதே போல பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல நிதி நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட பின்பு தற்போது மத்திய அரசின் திட்டங்களால் பயன் பயனடைந்த ஒரு பட்டதாரி, ஒரு விவசாயி மற்றும் ஒரு பெண்ணை அழைத்து அவர்களுக்கான அந்த தேர்தல் அறிக்கையை அவர்களிடத்தில் வழங்கினர். இது இதற்கு பின்பாக பேச தற்போது பிரதமர் மோடி இந்த தேர்தல் அறிக்கையின் சிறப்பம்சங்கள் குறித்து பேசி வருகிறார். குறிப்பாக வளர்ச்சி அடைந்த இந்தியா என்ற இலக்குடன் தான் இந்த தேர்தல் அறிக்கையானதை தயாரிக்கப்பட்டு வெளியிட்டிருக்கிறோம். அதே போல தேர்தல் அறிக்கை தயாரிக்க துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி. மேலும் இந்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த பாஜக மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு கருத்துக்களை இந்த தேர்தல் அறிக்கைக்காக தெரிவித்திருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றி என தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகள் ஆகியோரை மையமாக கொண்டுதான் இந்த தேர்தல் அறிக்கையானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்களின் கனவுகளை நினைவாக்க நாங்கள் பணியாற்றுவோம் என தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இதில் சிறப்பு அம்சங்களாக நம்ம தற்போது பிரதமர் மோடி குறிப்பிட்டிருப்பது, ஏற்கனவே பாஜக சொல்லி வந்த அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறை என்பது நடைமுறைப்படுத்தப்படும் என்பது முக்கிய தேர் அந்த அறிக்கையின் முக்கிய பொருளாக இருக்கிறது. அதுக்கு அதற்கு பின்பாக நாடு முழுவதும் பொது வாக்காளர் பட்டியல் என்பது நடைமுறைப்படுத்தப்படும். அதே போல அடுத்த வரும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பழங்குடியினர் கௌரவ ஆண்டாக அறிவிக்கப்படும். அதே போல அந்த பிரதமரின் மருந்து மருந்தகங்களில் கிடைக்கக்கூடிய அந்த மருந்துகளின் தள்ளுபடியானது எண்பது சதவீதமாக உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது. குறிப்பாக அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாக பாஜக தெரிவித்துள்ளது கடந்த ஐந்து ஆண்டுகளில். எனவே எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் என்பதை விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஊழலுக்கு எதிரான மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மேலும் மூன்று கோடி பேருக்கு வீடுகள் கட்டித்தரப்படும். அதே போல ஒலிம்பிக் போட்டிகள் என்பது அடுத்த ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் பல விஷயங்களை தற்போதுதான் அவர் பேச தொடங்கி துவங்கி இருக்கிறார். கீதா,
ஜாஃபர், அம்பேத்கர் பிறந்த நாளில் பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டதன் பின்னணி என்ன?
ஆஹ் இன்று குறிப்பாக இந்த அம்பேத்கர் பிறந்த நாள் மற்றும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் புத்தாண்டு, அதே போல வங்கதேசத்திலும் ஒரு ஒரு பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இதைத்தான் பிரதமர் தனது பேச்சின் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்டு இவர்கள் அனைவருக்குமே நன்றி. அம்பேத்கர் பிறந்த நாளன்று அந்த வெளியிடக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையானது ஏழை எளியோருக்காக, ஏழை அதன் நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி ஏழை எளியோர்கள் மற்றும் பெண்கள், இளைஞர்களின் முன்னேற்றம் போன்றவர்கள் அவர்களின் அதிகாரத்தை மேம்படுத்துவதாக இருக்கும் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஏற்கனவே அந்த ஒரு அம்பேத்கரின் சட்ட திட்டங்களுக்கு எதிரான கருத்துக்களை பாஜக என்பது முன்வைத்து வருகிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில் இன்று இந்த அம்பேத்கரின் பிறந்தநாள் தினமான இன்று இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நடைபெற இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு என்பது வருகிற பதினேழாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது. எனவே இந்த ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாகத்தான் தற்போது இந்த தேர்தல் அறிக்கையானது வெளியிட்டிருக்கிறது பாஜக.